அப்புறம் ஆயத்துனா அலி யக்ஃபிர் லக அல்லாஹு மா தக்கத்தம மின் சன்பிக வ மா தஅக்கர. நபிய முகமது, நீர் முன்னர் செய்த பாவத்தையும் மன்னித்தோம், நீ பின்னர் செய்யும் பாவத்தையும் மன்னிப்போம். இது என்ன? இது ஒரு தவறு தான் செஞ்சாங்க ஆதம் நபி பழத்தை, அதுவே 300 வருஷம் அழுது கேட்டாங்க, மன்னிப்பு இல்லை. கடைசியில் ரப்பி அசலுக்கு பி ஹக்கி முகமதின் இல்லா கஃபர்தலி, மன்னிக்கிறவன் நீ தான், அது முகமது ரசூலுல்லாவுக்காக மன்னிச்சிடம்பா அப்படின்னாங்க. முகமது ரசூலுல்லாவுக்காக மன்னிச்சிடுன்னாங்க. ஏன்பா அந்த பொருளை கொடுப்பா, அந்த பொருளை கொடுப்பான்னா எப்படி கொடுப்பான் பொருளை? இந்தாப்பா 100 ரூபா வச்சுக்கப்பா, அந்த பொருளை கொடுப்பான்னா கொடுக்குறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்ககிட்ட 100 ரூபாய் காட்டினால் அந்த பொருளை கொடுப்பான், 100 காட்டாமல் அவன் எப்படி தருவான்? என்னிடத்தில் 100 ஆகிய முகம்மதை காட்டினால் உனக்கு 2 உலகத்தையுமே தருகின்றேன் என்று சொல்லுகின்றான். 2 உலகத்தையுமே தருகின்றேன். ஏக் ஹாத் மே உன்கா தாம், ஏக் ஹாத் மே தோனோ ஆலம். ஏன்னா அவ்வளோ பெரிய மர்த்தபா. சிதற முன்தஹாக்கு சலே நபி கொய் ஹத் ஹை உன்கே உரூஜு கி பலகல்லுலா பி கமாலிஹி கஷபத் துஜா பி ஜமாலிஹி ஹஸ்னத் ஜமீஉ ஹிசாலிஹி சல்லு அலைஹி வாலிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா வாலா அலி சய்யிதினா நபீனா மௌலானா வபாரிக் வசல்லிம் அலைஹி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது ஃபனு மௌத்தாக்கும் பைன கௌமி சாலிஹின், இறந்து போனால் கூட நல்லடியார்களுக்கு நடுவில் அடக்கம் செய்யுங்க. இல்லையா? யத் அஸா பிதாரி சூயி கமா யத் அஸல் ஹையூ பிதாரி சூயி. பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பொல்லாதவராக இருந்தால் நமக்கு அது நிமித்தம் பெரிய தொல்லைகள் வருது. பட் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு நல்லவராக இருந்தால் நமக்கு அது நிமித்தம் நன்மைகள் கிடைக்குது. அதுபோல தான் கபர்லேயும் பக்கத்தில் பொல்லாதவர் இருக்கும் பொழுது நமக்கு பாதிப்பு, அதே நேரத்தில் பக்கத்தில் நல்லவர் இருக்கும் பொழுது நமக்கு அதில் நன்மை. அதனால் நல்லவர்களுக்கு மத்தியில் அடக்கம் செய்யுங்க, நல்லவர்களுக்கு மத்தியில் அடக்கம் செய்யுங்க. இப்போ பெருமானாருக்கான நல்லவங்க இருக்கிறாங்களா? சஹாபாக்களுக்கான உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்களா? பின்ன என்ன எல்லாமே என்ன? நமது நாயகர் திருமணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்துல் இல்மு முஹம்மது ரசூலுல்லாஹ். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் தாலா அவங்கள விசுவாசிக்கும்படி சொன்னான். எல்லா நபிமார்களுக்கும் அவங்க சாட்சி சொல்லணும்னு சொன்னான். இந்த ஆயத்தில் சொல்கிறான், ஈசா கசல்லாஹ் மீசாக்க நபின்னு. ஏன்னா அவங்கள்ட்டெல்லாம் வேதத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா வாக்குறுதி வாங்கி அந்த நேரத்தில் என்னங்க, நம்ம ஆத்தைத்துக்கும் மின் கிதாப் வ ஹிக்மா, வெளிப்படையான ஞானம் உள்படையான ஞானம் எல்லாத்தையும் கொடுத்து வாக்குறுதி வாங்கி அந்த நேரத்தில் அவங்ககிட்ட சும்மா ஜாக்கும் ரசூலு முகமது ரசூல்லா வருவார்கள், உங்களிடமும் வருவார்கள், ரசூலு வருவார். அவன் வந்து என்னென்னா ஒரு பாத்திரத்தில் கூட ஒரு பெட்டியில் வந்து துணி வைக்கிறோம். ஒரு 10 சேலை அடுக்கி வச்சா ஒரு பொம்பளை முதல்ல வச்சா பார்த்தீங்களா சேலை எடுக்கும்பொழுது அதுதான் கடைசியில் வரும். அதனால் அவ்வல் நபி முகமது ரசூல்லா ஆஹிர் நபியாக வந்தார்.
நமது நாயக திருமை என்ன சுருக்கம் சொல்லப்போனால் ஒரு உதாரணம் தான், எல்லாம் உதாரணம் தான். அப்படி அப்படின்றது கிடையாது. சிங்கம் மாதிரி இருக்கிறான்னா 4 கால் இருக்குது சிங்கத்துக்கு, இந்த ஆளுக்கு 2 கால் இருக்குது, அந்த ஆளை போய் சிங்கம்னு சொல்கிறான்னு சண்டைக்கு வரக்கூடாது. அதான் ஒரு வீரத்துக்காக சொல்லப்பட்டது, அவ்வளோதான். இப்படித்தான் உதாரணங்கள்லாம். சரிதான் கயிறு அது முடியுது. ஆக நமது நாயக திருமணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக இல்மு மொத்த எல்லா நபிமார்களும் சரி முகமது ரசூல்லாவின் ஈமான் கொள்ளணும். அவர்கள் தான் இவர்களுடைய அமலுக்கே சாட்சி ஆகணும். இல்மே முகமது ரசூல்லா முன்னால் அப்படி இல்மு இல்லாமல் போயிட்டா பெரிய விஷயம். ஏன்னா அந்த சவுர் குகையில் போய் நுழைஞ்சாங்க பார்த்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திகம் உள்ளே போயிட்டாங்க. அந்த வெளியில் என்ன பண்ணுச்சு, குகை வாசலில் அன்கபூத்து சிலந்தி வலை பின்னிக்கிச்சு பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு வெளியில் இருந்துக்கிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, உதுகுல் அல்கார, இந்த குகைக்குள்ளே போய் பார்க்கலாமே, உள்ள முகமதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கூட அந்த அபூபக்கர் இருக்கிறாங்களான்னு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏன்பா இப்படி சொல்கிற, லவ் தக்கலா லத்த கசரல் பயலு, ஏன்னா மொத்த ஃபசக நஸ்ஸுல் அன்கபூத், குகை வாசலில் இந்த முட்டை போட்டு பறவை இருக்குல்ல, அந்த முட்டை ஒடிஞ்சிருக்குமே உள்ள அவங்க போயிருந்தா, அது மட்டும் இல்லை சிலந்தி வலை பண்ணியிருக்கே, இந்த வலை அருந்து போயிருக்குமே, அது கூட தெரியல உனக்கு எப்படி உள்ளே போயிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் அறிவாளித்தனமாக சொன்னாங்க. ஆனால் அந்த ஆள் தான் உள்ளே போய் பாருங்கன்னாரு. கடைசியில் அவர் சொன்னதான் உண்மையாச்சு. உள்ள முகமது ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக்கும் இருந்தாங்க. காரணம், மதீனத்தில் இல்முக்கு முன்னால் தன் அறிவை காட்டாத அவர் சொன்னதை உண்மையாக்கினான் அல்லாஹு தாலா. அதனால்தான் பெருமானாருக்கு முன்னால் நாம் ஒன்றுமில்லாமல் ஆக வேண்டும் என்றுதான் உத்தம சஹாபாக்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹு ரசூலு ஆலமும் பிசாலிக்கே என்று சொல்லிவிட்டார்கள். சதான். அப்போ எல்லா நபிமார்களும் பெற்றது பெருமானாருடைய அறிவு ஞானத்தின் முன்பு. ஏனென்றால் பெருமானார் தான் நூறே குல், மொத்த நூறுமே அவங்க தானுங்களே. ஆதமிலிருந்து ஹவ்வா வர ஆதமுடைய நீர்த்துளியும் ஹவ்வாவுடைய சினை முட்டையும் சேர்ந்து பிள்ளைகள் ஆண் மக்கள் பெண் மக்கள் வந்தார்கள். இது ஒரு உதாரணம் தான், உதாரணம் தான். அப்படி அப்படி அல்லாஹ் ரசூலுக்கு என்று சொல்லவில்லை நான், உதாரணம். அது அல்லாஹ்வுடைய நூறிலிருந்து ஹபீபுடைய நூறு பிரிய பின் எங்குமே அல்லாவும் ஹபீபும் இருக்க அதை குரானே சொல்லுகின்றது. வாலமும் அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், உன்னோட ரசூலும் இருக்கின்றார்கள், அறிந்து கொள், தெரிந்து கொள். உன்னோட அல்லாஹ்வாகிய நானும் இருக்கின்றேன் உன் உயிர் நரம்பை விட. நஹுன் அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அப்படி இருக்கும் பொழுது மொத்த நூறு அதுல ஜுசுக்கள் தானே நபிமார்கள் எல்லாம். பின்ன இவங்களுக்கு எவ்வளவு இல்மு இருக்கும்? மொத்த இல்மு முகமது ரசூல்லாட்ட இருந்தா இவங்களுக்கு பகுதி இல்மு தானே வரும். அப்போ எல்லா நபிமார்களுடைய அறிவெல்லாம் பெருமானாருடைய அறிவு தானுங்களே. அந்த மொத்தத்திலையும் தானே பகுதி பிரியுது. மொத்த நூறே குல் அதுதானுங்களே, புரிஞ்சுங்களா? அப்போ அங்கிருந்தானே இல்மு பிரிஞ்சு வரணும். அப்போ இவங்க கிட்டலாம் என்ன இல்மு இருக்கும் சொல்லுங்க. அதைத்தான் அவங்க சொல்றாங்க இமாம் பூசிரி, வக்குல்லுஹும் மின் ரசூலில்லாஹி முல்தமிசுன் கர்ஃபம் மினல் பஹ்ரி யௌ ரஷ்வம் மினத்தியமி. என்ன எல்லா நபிமார்களும் பெற்றது அறிவு கடல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்தா மாதிரி தான், மலையில நீர் திவலை போல் தான்.
சரிதான்லா? அப்போ அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா கயிறு. இப்போ அதனால் அடங்கணுன்னாலும் அந்த இடம் தான் வேணும்னு சொல்லிட்டு பிற்பாடு அந்த இடத்த விட என்ன உயர்ந்த இடம் இருக்குது? அப்போ ஷாயர் சொல்கிறார், யா நபி ஹே ये अपना अक़ीदा குச் பி மில்தா நஹி பேவசீலா. எங்களுடைய அக்கீதா இதுதான், எதுவுமே உங்கள் வசீலா இல்லாமல் அல்லாஹ் தர போகிறதே கிடையாது. என்ன எதுவுமே தரப்போகிறதில்லை. அது மட்டும் இல்லை, நாங்கள்லாம் கேட்டு தான் நீங்கள் தரணுமா? ஆ, நாங்கள் கேட்காம நீங்கள் தரக்கூடிய ஆளாச்சே. அப்புறம் பின்ன நாங்கள் என்னத்தை தான் கேட்குறது உங்ககிட்ட? கேட்கணுன்னா ஒன்று கேட்கலாம், உங்களுடைய காலடியில் இடம் கேட்கலாம், வேறு என்னத்தை கேட்க முடியும்? या नबी है ये अपना अक़ीदा कुछ भी मिलता नहीं बेवसीला, हम न क्यों मांग अपने मुरादे, तुमसे सब अनबिया मांगते हैं, तुम न बेमांग सब कुछ दिया है, वरना हम तुमसे क्या मांगते हैं। जान निकले मदीने में जाकर अल्लाह, रात दिन ये दुआ मांगते हैं, रात दिन ये दुआ मांगते हैं. எல்லாமே கேட்காம கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நபிமார்களே உங்ககிட்ட கேட்கும் பொழுது பின்ன நாங்கள் யார்கிட்ட கேட்கறது, யாரை சொல்லலாம்? அதனால் கேட்கணுன்னா இதான் கேட்போம். எங்களுடைய அடக்க இடம் உங்கள் காலடியில் வந்தா, கோயி முஜ்சே பூச்சே कोई मुझसे पूछे मैं क्या चाहता हूँ, मदीने में कोई जगह चाहता हूँ, तैयबा के तंडी हवा चाहता हूँ. ஆஷிக்கள் எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ புகழ்ந்தார்கள். என்ன ஒரு ஆஷிக் ரொம்ப கடப்பா போய் சொல்லிட்டார். அருமை நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன லில்லாஹி இபாதன் தத்தூஃபு பிஹிம் அல் காபா. எல்லாரும் காபாவை சுற்றுகின்றீர்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் சிலர் இருக்கின்றார்கள், என்னுடைய காதலர்கள் சிலர் இருக்கின்றார்கள், அவர்களை காபா சுற்றுகின்றது என்று சொன்னார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் ஷாயர் சொல்லுகின்றார், காபாவே நான் என்ன உன்னை சுற்றுவது, நான் என்ன உன்னை சுற்றுவது தெரியுமா? என் கல்விலே முகமது ரசூலுல்லாஹி இருக்கின்றார்கள், நீ என்னை சுற்றி வா, நீ என்னை சுற்றி வா. என்ன கைர் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா கைர் நமது நாயகர் திருமணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அந்த மானானது, மானை பற்றி சொன்னேன் அல்லவா, இந்த மான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தன்னை பிடித்து வந்த அந்த வேடனையும் ஒன்றாக நினைக்கவில்லை.
இவன் நம்ம இல்லாமலாக்க வந்தவன், இவர்களும் அனைத்துக்கும் வாழ்வு கொடுக்க வந்தவர்கள், நமக்கும் வாழ்வு கொடுப்பார்கள் என்பது அதனுடைய நிலை. அதனால்தான் இவனிடத்திலே சொல்லுங்கள், விட்டால் நான் சென்று குட்டிகளுக்கு பால் கொடுத்து விட்டு நான் வந்து விடுகின்றேன் என்று. அப்பொழுது பெருமானார் கேட்குறாங்க, நீ வரலன்னா என்ன செய்யறது? உங்கள் பேர் சொல்லும்பொழுது சலவாத்து ஓதாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேரில் ஒரு முசீபத்து வருது, தலையில் இறங்குது விண்ணிலிருந்து, அந்த மாதிரி எனக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லுது. பாருங்க, அந்த மானானது முகமது ரசூல்லாவையும் அறிந்திருக்கின்றது, முகமது ரசூல்லாவுடைய சலவாத்தின் மகிமையும் அறிந்திருக்கின்றது. சலவாத்து சொல்வதனால் என்ன நன்மை, சொல்லாத போனால் என்ன கேடு என்பதையும் விளங்கி இருக்கின்றது. வாயில்லா ஜீவன் தானே அது. எப்படி விளங்கியிருக்கின்றது பார்த்தீர்களா? குரான்ல என்ன சொல்றாங்க? து சப்பிஹிலோ சமாவாத்து சப்பு வல் அல்லுனவா வ இம்மின் ஷையின் இல்லா யு சப்பிஹி பிஹம்தி. எல்லா சிருஷ்டிகளுமே அல்லாவை சிக்கிர் செய்கின்றது, அல்லாவை சிக்கிர் செய்யாத ஒரு வஸ்து கூட இல்லை. அதனால என்ன சொல்றான்? வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி குஸ்ரு. இன்னல் இன்சான தான் சொன்னா ஜமாதாத்து தாது வர்க்கம் சொன்னானா, ஆறு நதி கடல் மண்ணுன்னு சொன்னானா? இல்லையே. நபாதா தாவர வர்க்கம்னு சொன்னானா, அல்லது ஹைவான் விலங்குகள் சொன்னானா? மனித நஷ்டத்தில் இருக்கிறான் தானே சொன்னான் அல்லாஹ் தாலா. வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி குஸ்ரு சொன்னான்ல, யாரை தவிர? அது இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வாமிலு சாலிஹாத், சாலிஹான் அமல் செய்தவர்கள், இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் வத்தவாசவ் பில் ஹக்கி வத்தவாசவ் பிஸ் சப்ர். இல்லல்லதீன ஆமனு, மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான் என்று சொன்னான்ல அல்லாஹ். வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக. ஒரு வகையில் அந்த காலமும் கூட அல்லாஹ்வுடைய நாட்டப்படி வந்ததுதான் என்ற வகையில் அந்த காலத்தின் பின்னும் அல்லாஹ் தான் இருக்கின்றான், அனைத்தின் பின்னும் அவன் இருந்து தான் காட்டுகின்றான். புரிஞ்சுங்களா? அவனுக்கு உருவம் இல்லை, ஆனால் உருவமுடைய அனைத்தையுமே காட்சியாக்கி அத்தனையும் கொண்டு அல்லாஹு தாலா நமக்கு பரஸ்பரம் உருவமுடைய நம்மை உறவாட வைத்து இயக்கி கொண்டிருக்கின்றான் அல்லாஹு ஜல்லஷானு தாலா. அதுதான் காலத்தையும் லா தசுப்பு தஹர வா அன தஹரு, காலத்தின் பின்னையும் நான் இருக்கின்றேன், காலத்தை ஏன் திட்டுகின்றீர்கள், நீங்கள் எல்லாம் அறிவோடு செயல்படுங்க அப்படி. அப்போ காலத்தின் மீது சத்தியமாக மனித நஷ்டத்தில் இருக்கின்றான். அதான் மனித நஷ்டத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டானே, அப்புறம் எல்லாம் தானே நஷ்டம் முடிஞ்சே. இல்லல்லதீன ஆமனு, மூமின்கள். அப்போ அவங்களே சொன்னான், அவரை மூமின் என்று சொல், ஏன் மனிதன் என்று சொல்லுகின்றாய்? இல்லல்லதீன ஆமனு வமிலு சாலிஹாத், அவர் நல்லவர், அவர் ஹஜ்ஜி செஞ்சா ஹாஜின்னு சொல்லு, தொழுதார்னா முசல்லின்னு சொல்லு, நோம்பு பிடிச்சா சாயம் செய், எல்லாத்தையும் என்ன மாதிரி மனுஷன் மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்காதங்கிறான் அல்லாஹ் தாலா. என்ன வத்தவாசவ் பில் ஹக், ஹக்கின் மீது நிற்கக்கூடிய நிலையிலே நிச்சயமாக சோதனைகள் வரும். மூமினுக்கு சோதனை வருமானால் வேதனை வராது. அப்படி வரக்கூடிய நேரத்திலே சபூர் செய்.
வேற வரக்கூடிய நேரத்தில் சபூரில் இருக்கணும். கைரப்பா அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இப்போ எல்லா வஸ்துகளும் அல்லாஹ்வை சிக்கிர் செய்கின்றது, ஆனால் மனிதன் அல்லாஹ்வுடைய சிக்கரை மறக்குகின்றான். எனவே அல்லாஹ்வை ஜிக்கிர் செய்ய எப்பொழுது அல்லாஹ்வை மறக்காமல் அனைத்தும் ஜிக்கிர் செய்து கொண்டிருக்கின்றதோ அவைகள் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அறிந்திருக்கின்றது. ஆனால் இந்த மனிதன் தான் அந்த முகமதை என்னை போல என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அந்த மானுக்கு தெரிந்தது இந்த வேடனும் இந்த முகமதும் ஒன்றல்ல, இவன் என்னை இல்லாமல் ஆக்குவான் என்று சொன்னால் அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நுஸ்ரத் செய்யக்கூடியவர்கள். உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி நீ போ, நான் நிற்கிறேன், பிணையத்தில் நிற்கிறேன் நாங்கள் நமது நாயகி திருமேனி. அப்புறம் பின்ன அது போச்சு, குட்டிகளுக்கு பால் புகட்டுச்சு, மீண்டும் வருது. 2 குட்டிகள் என்று சொல்லுகின்றார். ஏன் வரணும் ரெண்டாவது, அப்படியே போயிடலாமே? இல்லை இல்லை, என் குட்டிகளின் மீது எனக்கு பிரியம் உண்டு, ஆனால் என் குட்டிகளை விட முகமது ரசூலுல்லாவின் மீது எனக்கு பிரியம் உண்டு. என் குட்டிகளுக்கு நான் தேவைதான், அது பெரிதல்ல. அந்த முகமது ரசூலுல்லாவை நிறுத்திவிட்டு வந்திருக்கின்றேன், நான் போறேன். அப்போ இந்த குட்டிகளும் சேர்ந்து வருதாமே. இல்லை இல்லை வாணா நீங்கள் இருங்க, இல்லை வந்தால் வரட்டும், போ வரட்டும், வர்றதுல என்ன இருக்கு? ஏன் ஹைவானாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் நமக்காக பிணையேற்று நிற்கின்றார்கள் முகமது ரசூலுல்லா. இந்த மான் திரும்ப செல்லவில்லை என்றால் காலமெல்லாம் அவன் கூட இருந்து செய்யணும் சொல்றத. இதோ நில்லுங்க வரேன்னு சொல்லிட்டு போனவருக்கு 3 நாள் நின்னவங்க முகமது ரசூலுல்லா. இந்த மானுக்காக நான் இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த மான் வரும் வரை அவனை விட்டு நகர மாட்டார்கள். அவன் என்ன சொன்னாலும் செய்வார்கள். நமக்காக இப்படி காலமெல்லாம் நிற்கக்கூடிய ஒரு முகமது ரசூலுல்லா. மன் அல்லமனி ஹர்ஃபன் ஃபக்கது சையரணி அப்தா. அருமை திருக்கலிமா, அருமை நாயகத்தை பற்றி, அல்லாஹை பற்றி, அதாவது இந்த தீனனுடைய இல்மை பற்றி ஒரு விஷயத்தை, ஒரு அறிவை எனக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் என்னை அடிமையாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அல்லது எடுத்து சென்று அடிமையாக யாரிடலாம் விட்டுவிடலாம் என்று சொன்னார்கள் அலி அல்லாஹு தாலான். அறிவை இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்ததினால்தான் அலியை தலைவாசல், அறிவுடைய தலைவாசல் என்று சொன்னார்கள் நமது நாயகர் திருமண ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் முகம்மது ரசூலுல்லாவை பார்க்காமல் உயிரோடு இருப்பதை விட நாம் வேடன் பக்கம் செல்வோம், வேடன் நம்மை ஜப செய்யட்டும், அறுக்கட்டும், ஆகாரம் ஆக்கிக் கொள்ளட்டும். முகமது ரசூலுல்லாவை பார்க்காமல் உயிரோடு இருப்பதை விட முகமது ரசூலுல்லாவை பார்த்து உயிரை விட்டு விடுவோம், அவ்வளவுதான். இவ்வளவு காட்சியை பார்த்து விட்டு வேடன் சும்மா இருப்பானா? உடனே கலிமாவை கொண்டு கபூல் செய்தான். மானை தேடி போனான், ஈமானை கொண்டு வந்தான். புரிஞ்சுங்களா?